Thaiveedu September இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. ஆரையூர் அருள் சிறப்பு பக்கம்.
ஆரையூர் அருளும் சிறுகதையும். எழுதியவர் துஷாந்தன். வாசிப்பவர் சாம்பவி. மட்டக்களப்பு மாவட்டத்தில் அமைந்துள்ள பழம்பெரும் கிராமங்களில் ஒன்றே ஆரையம்பதி. இக்கிராமம் ஆரம்ப காலத்தில் ஆரைப்பற்றை என அழைக்கப்பட்டது. இக்கிராமத்தில் கலை இலக்கிய ஈடுபாடு கொண்டு மிளிர்ந்தவர்கள் பலர். அவ்வரிசையில் இதே கிராமத்தில் பிறந்து வளர்ந்து வசித்து கொண்டிருப்பவர்தான் ஆரையூர் அருள் என அறியப்படும் மூத்த தம்பி அருளம்பலம். சிறுவயதில் இருந்து கலை இலக்கியத்தில் ஆர்வம் செலுத்தியதினால் இன்று ஆக்க இலக்கியங்கள் பலவற்றை ஈர்ந்தளித்துள்ளார். இவரால் எழுதப்பட்ட ஆக்க இலக்கியங்களில் சிறுகதையும் ஒன்றாகும். தரம் ஐந்தில் கற்கும் போதே சிறுகதை எழுதுவதில் ஆர்வம் செலுத்தியுள்ளார். அவ்வருடத்தில் அவர் எழுதிய அவள் என்ற சிறுகதை சான்றளிக்கின்றது. இச்சிறுகதை பாடசாலை மட்ட போட்டியில் முதலிடத்தினையும் பெற்றது. இதைத் தொடர்ந்து பல சிறுகதைகளை சிற்றிதழ்கள், பத்திரிகைகள், போட்டி நிகழ்ச்சிகளுக்காக எழுதியுள்ளார். அவ்வகையில் இவரால் எழுதப்பட்ட சிறுகதைகளாக அவள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு, சமுதாய தராசு இரண்டாயிரம், மாணவர் மைய கல்வி இரண்டாயிரத்து மூன்று, பாரம் குறைந்தது இரண்டாயிரத்து பத்து, நினைவலைகள் இரண்டாயிரத்தி பன்னிரண்டு, ஒற்றுமையே உயர்வு தரும் இரண்டாயிரத்தி பன்னிரண்டு, பொறாமை வேண்டாம் இரண்டாயிரத்தி பதினான்கு, தப்புக்கான தண்டனை இரண்டாயிரத்தி பதினான்கு, தந்திரம் இருந்தால் மந்திரம் வேண்டாம் இரண்டாயிரத்தி பதினாறு, அந்த நினைவு இரண்டாயிரத்தி பதினாறு, நாட்டார் பாடல் இரண்டாயிரத்தி பதினாறு, நாட்டார் கலை கற்றல் இரண்டாயிரத்தி பதினெட்டு, நன்றிக்கடன் இரண்டாயிரத்தி பத்தொன்பது, உயர்ந்த உள்ளம் இரண்டாயிரத்தி பத்தொன்பது, கசமுகாசூரனின் கர்வம் அடக்கிய கணபதி, மனமாற்றம், மூர்க்கனும் முதலையும் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, நன்றும் தீதும் பிறர் தர வாரா இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று, நெஞ்சக நினைவுகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று, வாழ்வளித்த தொழிற்கல்வி இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று, கடுகு சிறிது காரம் பெரிது, அகத்தே அழிந்த ஆசை போன்றவற்றை குறிப்பிடலாம். இச்சிறுகதைகளில் பெரும்பான்மையானவை சமூகத்தின் பண்பாட்டினையும் விழுமியங்களையும் இறைவனின் பெருமைகளையும் வாழ்வியல் அம்சங்களையும் தற்கால கல்வி முறைமையினையும் சித்தரிப்பதாக அமைந்துள்ளன. சமுதாயத்தின் தேவை அறிந்து செயற்பட வேண்டும் என்பதனை வலியுறுத்துவதாக இவரின் அந்த நினைவு, மனமாற்றம் போன்ற சிறுகதைகள் அமைய பெற்றுள்ளன.
துன்ப துயரங்களை அனுபவித்து முதல் நிலையை பெற வேண்டும் என துடிக்கும் மாணவர்களை தட்டி கொடுக்க வேண்டும் என்பதனையும் அத்தட்டி கொடுப்பால் மாணவர்கள் வெற்றியை நிலைநாட்ட வேண்டும் என்பதனையும் உள்ளார்ந்த அர்த்தமாக கொண்டு அந்த நினைவு என்ற சிறுகதை நகர்கின்றது. இதனை இக்கதையில் வரும் பாத்திரங்களும் சம்பவங்களும் உணரச் செய்கின்றன. கோரத்தாண்டவத்தில் சிக்கிச் சிதைக்கப்பட்டு மொட்டிலே கருகும் மலர்களாக மாணவர்கள் இருக்கிறார்கள் என்னும் நிதர்சனமான உண்மையினை சுரேசின் வாழ்வுக்கூடாக இச்சிறுகதை விளக்கிச் செல்கிறது. சமூகத்தினை விழிப்பூட்டுவதாக இவரின் கசமுகாசூரனின் கர்வமடக்கிய கணபதி என்ற சிறுகதை அமைந்துள்ளது. இச்சிறுகதையின் மூலமாக அதர்மம் அழிவை கொடுக்கும் என்பதனை கூறி சமூகத்தினை விழிப்பூட்டுகிறார் ஆசிரியர். ஆரையூர் அருள் வசிக்கின்ற பிரதேசம் இஸ்லாமிய சமூகத்தினர் அருகில் வாழ்கின்ற பிரதேசமாகும். இம்மக்களின் கலை இலக்கியத்தோடு இணைந்து கொள்பவர் மட்டுமல்லாது தனது இலக்கிய வட்டத்தினையும் இவர்களோடு இணைத்து கொண்டவர் என்றதன் அடிப்படையிலும் இவரின் சிறுகதைகளிலும் அச்சமூகத்தின் பேச்சு நடைகள் கலந்திருப்பதனையும் கண்டுகொள்ள முடிகிறது. இதனால் இவரின் சிறுகதைகள் இன நல்லுறவை வெளிப்படுத்தும் சிறுகதைகளாக அமைகின்றன. இவரின் நெஞ்சக நினைவுகள் என்ற சிறுகதையில் கீழ்வரும் சம்பவம் ஊடாக இன நல்லுறவை காண முடிகின்றது. பைபிளின் கருத்தை பலீஸ் மௌலானா பற்றுடனே கூறுவதும், கீதை சொட்டும் போதனையை கீஸ்தோப்பர் பேசுவதும், இயேசு காவியந்தன்னை காசியானந்தன் கதை கதையாய் கதைப்பதையும், கண்ணகை அம்பாள் சடங்கு காலத்தில் காசிம் காக்கா குடும்பம் நேர்த்திகள் கொடுப்பதும், வேதாந்த ஆராதனை காண வேல்முருகு குடும்பம் செல்வதுவும், கந்தூரி காலத்தில் கைலாயநாதர் குடும்பம் கலந்து கொள்வதுவும், சீனி முகமது மகன் சுன்னத்துக்கு கிறிஸ்தவ இந்து குடும்பங்களும் இந்துக்கள் கிறிஸ்தவர்கள் திருமணத்தை முஸ்லிம்கள் முன்னின்று நடத்துவதும், எல்லோரினதும் மரணக்கிரியைகளில் எல்லா மதத்தவரும் பொறுப்புடனே பங்கு கொள்வதும், பண்பாட்டு கலாசார பாரம்பரியங்கள் பேணி காப்பதுவும், எல்லோரும் ஒரே தாய் மக்கள் என்று வாழ்ந்து வந்ததுவும், அந்த கிராம பாடசாலையில் நான்காம் தரம் வரை அனைவரும் சாதி மத பேதமின்றி சமத்துவமாய் கற்றதுவும், உள்ளமது குதூகலிக்க ஒன்றாயிருந்து உணவுகளை பகிர்ந்துண்டு மகிழ்ந்ததுவும் நினைவலைகளாய் எழுந்து நெஞ்சை நெருடி மனம் பரப்பின. இவரின் நன்றிக்கடன் எனும் சிறுகதை கடந்த கால போர்ச்சூழலில் ஏற்பட்ட இழப்பை நிவர்த்தி செய்வதற்கு மேற்கொள்ள வேண்டிய உபாயங்களை எடுத்துரைப்பதுடன் நன்றி மறவாமை உள்ளவர்களாகவும் மக்கள் வாழ வேண்டும் என்பதனையும் வலியுறுத்துகிறது.
கல்வி புலத்தில் நீண்ட காலம் சேவையாற்றியவர் என்றதன் அடிப்படையில் சமகால கல்வி தொடர்பிலும் ஆரையூர் அருள் அதிக கவனம் செலுத்தி வருகிறார். எதிர்கால மாணவர்களின் நிலை தொடர்பிலான வெளிப்படுத்தலை ஆரையூர் அருளின் சிறுகதைகளில் கண்டு கொள்ளலாம். அதாவது தற்காலத்தில் இருக்கின்ற புத்தக கல்வி முறையால் தொழிற்சந்தையில் வேலைகளை பெற்றுக்கொள்ள முடியாமல் பட்டதாரிகள் தொடர்ந்து போராடி வருவதையும் ஆர்ப்பாட்டங்களை நடத்துவதையும் சுட்டிக்காட்டி தொழில் மைய கல்வி முறையின் அவசியத்தினை வாழ்வளித்த தொழிற்கல்வி என்ற சிறுகதையின் ஊடாக வெளிக்காட்டுகின்றார். இதேபோன்று மாணவர் மைய கல்வி என்ற சிறுகதையின் ஊடாக ஆசிரியர் மைய கல்வியில் இருந்து மாணவர் மைய கல்விக்கு மாற வேண்டும் என்பதனையும் வெளிப்படுத்துகின்றார். அதாவது மாணவர் மைய கல்வி முறை என்று சொல்லப்பட்டாலும் ஆசிரியர்கள் இன்னும் இதிலிருந்து விடுபடவில்லை. ஆசிரியர் மையத்திலேயே நின்று கொண்டிருக்கின்றனர். இது மாற்றமுற வேண்டும் என்பதனை இதன் மூலம் கூற விளைகின்றார். ஆரையூர் அருளின் சிறுகதைகள் இவ்வாறு அமைந்துள்ள அதேவேளை சிறுகதைகள் சிறந்த கதைகளாக மிளிர்வதற்கு அதில் கையாளப்படும் உத்தி முறைகளும் பெரும்பங்கு வகிக்கின்றது. அவ்வகையில் இவரின் சிறுகதைகளில் பேச்சு வழக்கு கையாளப்பட்டிருக்கின்றது. வரலாற்று செய்திகள் உள்ளன. குறைந்தளவிலான பாத்திரங்களுடன் கதை நகர்ந்து செல்வதை காண முடிகின்றது. உணர்வு தூண்டல், எளிய வசன நடை என்பன இவரின் சிறுகதைகளில் காணப்படுகின்றது. சமூக உணர்வும் இவரின் கதைகளில் வெளிப்படுத்தப்படுகின்றது. பொருத்தமான தலைப்பு, சுருக்கமான வெளிப்படுத்தல் போன்றன சிறப்பாக அமைந்திருப்பதனையும் காணலாம். சிறந்த சிறுகதைகளை சமூகத்திற்கு வழங்கிய எழுத்தாளர் என்ற வகையில் ஆரையூர் அருள் சிறப்பிடம் பெறுகின்றார்.